Hi friends, welcome to our channel. வாங்க இன்றைக்கி நாட்டுக்கோழி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுவும் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நாட்டுக்கோழி குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல இஞ்சி பூண்டை அரைச்சிட்டு வந்துடுங்க. பேஸ்ட்டாக அரைச்சிடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் எப்பொழுதுமே நாட்டுக்கோழி குழம்புக்கு கொஞ்சமாக தாங்க போடணும். நம்ம ப்ராய்லருக்கு தான் அதிகமாக போடுவோம். பட் இதுக்கு கொஞ்சமாக போட்டிங்கன்னா தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. சின்ன கடாயில் எண்ணெய் ஊற்றி அதை நல்லா வணக்கிருங்க. அதோட 100 கிராம் தக்காளியும் போட்டுருங்க. ஒரு 3 தக்காளி போட்டுருங்க. நல்லா வணக்கிட்டு அதை தனியாக பேஸ்ட்டாக விழுதாக எடுத்து அரைச்சி வச்சுக்கோங்க. ஆற விட்டு இதை அரைச்சி எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. தனியாக எடுத்து எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு அடுத்தது என்ன பண்ணால், ஒரு கடாயை வச்சுட்டு எப்பொழுதும் நாட்டுக்கோழி குழம்புக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நல்லா டேஸ்ட் தருங்க. அதுவும் ஹோட்டல் ஸ்டைலில் செய்கிறதுனால டேஸ்ட் தரும். புளி கொஞ்சம் ஊற வச்சுருங்க. நாட்டுக்கோழிக்கு இந்த மாதிரி நான் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். செக்கெண்ணெய் தான் எடுத்திருக்கேன். அதனால் நல்லெண்ணெய் ஒரு 100 ml எடுத்துக்கோங்க. 100 ml எண்ணெய் ஊற்றிட்டு கடாயில் அதுக்கு சோம்பு, பட்டை, கிராம்பு எல்லாமே போட்டு எப்பொழுதும் போல் வெடிக்க விட்டுட்டு அதை தாளிச்சிட்டு அடுத்தது நெக்ஸ்ட்டு சின்ன வெங்காயம் ஒரு 50 கிராம். சின்ன வெங்காயம் மட்டும் எடுத்துக்கோங்க, பெரிய வெங்காயம் எடுக்காதீங்க, டேஸ்ட் தராது. சின்ன வெங்காயம் ஒரு 50 கிராம். அடுத்தது இதை நல்லா வணக்கிட்டு அடுத்தது தக்காளி ஒரு 50 கிராம். அதுக்கு மொதல் வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதில் கம்மி பண்ணுங்கள். அதில் அதிகமாக போடுறவங்க இதில் கம்மி பண்ணிடுங்க. வணக்கிறப்ப கம்மி பண்ணிடுங்க. இது டைரெக்டாக குழம்புல போடுறதுனால கம்மியாக போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் 1 டீஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். அதிகமாக போடக்கூடாது, போட்டால் நல்லாயிருக்காது. ப்ராய்லருக்கு தான் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதிகமாக யூஸ் பண்ணால் டேஸ்ட் தரும். பட் இதுக்கு வந்து எப்பொழுதுமே நாட்டுக்கோழி குழம்புக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கம்மியாக போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா டேஸ்ட் தரும். இதையும் நல்லா எண்ணெயில் வணக்கிட்டு அடுத்தது நம்ம அரைச்சி வச்ச வெங்காயம் தக்காளி விழுதை இதில் போட்டு அதையும் மிக்ஸ் பண்ணிடுங்க. அடுத்தது கோழி எடுத்துக்கோங்க. கோழியை வந்து நாங்கள் க்ளீன் பண்ணி வச்சதில் முட்டை இருந்த கோழியாக இருந்தது. அந்த முட்டையை மட்டும் தனியாக எடுத்து வச்சிட்றேன். அதை லாஸ்ட்டாக போடணும். இப்போ போட்டிங்கன்னா குழம்போட ரொம்ப கவிச்ச தரும். அதனால் க்ளீன் பண்ண கோழியை இப்போ இந்த விழுதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுலேயே வேகணும். கிட்டத்தட்ட இந்த மிக்ஸ் இந்த சார்லேயே கோழி நல்லா பாயில் ஆகணும். இதில் பாதி ஹாஃப் பாயில் இதுலேயே ஆகணும். அப்போ இதோட இப்போ ஒரு சில மசாலாக்கள் எப்பொழுதுமே நாட்டுக்கோழிக்கு அரைச்சி தான் போடுவாங்க. பட் நம்மளால் இதெல்லாம் அரைச்சி போட முடியல. இப்போதைக்கு நான் என்ன பண்ணுறேன், எல்லாம் ரெடிமேட் தானே, அதனால் எல்லா பொடியும் ரெடிமேடாக போட்டிருக்கேன். பாருங்கள், நாட்டுக்கோழி குழம்புக்கு நாட்டுக்கோழி குழம்பு தூள் இருக்குது இல்லைங்களா, அந்த மசாலா 50 கிராம் போட்டுருங்க ஃபுல்லாக. இது 1 கிலோ கோழி வருது, அதனால் கண்டிப்பாக 50 கிராம் போட்டுக்கணும். இதோட மஞ்சத்தூள், மிளகாத்தூள், அவ்வளோதான். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள் எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க.
மிக்ஸ் பண்ணி இதுலேயே வேகணும். இந்த சாந்துலேயே தான் உங்களுக்கு கோழி வந்து நல்லா வேகணும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி உப்பு போட்டுட்டு இதை மூடி வச்சு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷம் இதிலேயே வேக விட்டுருங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லா வேகும். நீங்கள் ஃப்ளேம் வந்து ஃபுல்லில் இருந்தால் கண்டிப்பாக தீஞ்சிரும். இதை வந்து ஃபுல் சிம்மில் வச்சு மூடி வச்சுட்டு நல்லா 15 மினிட்ஸ் வேக விடுங்க. வேகணும். இது வெந்துட்டு அது அடுத்தது புளியை வந்து நல்லா கரைச்சி ஃபில்டர் பண்ணி ஊற்றணும். நான் வந்து வடிகட்டி ஊற்றிடுவேன். எப்பொழுதுமே புளி நான் இது பண்ணாலே கரைச்சாலே நான் வந்து வடிகட்டி ஊற்றிடுவேன். அதில் இருக்க அந்த இதெல்லாம் போயிடும். அதனால் எடுத்துகிட்டு அதில் மேலே இருக்க அந்த இது மாதிரி பேஸ்ட் மாதிரி வரும் பாருங்க, அதனால் கையில் எடுத்து விடணும். எடுத்து விட்டு அடியில் அந்த புளிப்பு போயிடும். ஸோ இந்த தண்ணியை தான் நான் இப்போ ஊற்றுறேன். கோழி குழம்புக்கு, நாட்டுக்கோழி குழம்புக்கு நீங்கள் புளி ஊற்றுனா தான் நல்லா ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். இது 2 நாளைக்கு வச்சு சாப்பிடுவோம் இல்லைங்களா, அதனால் கண்டிப்பாக இப்படி தான் ஊற்றணும், புளியை ஊற்றணும். இதோடு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். புளி ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா கொதிக்க விடுங்க. மேலே எண்ணெய் திரளணும், அது வரைக்கும் நீங்கள் வந்து நாட்டுக்கோழியை நல்லா வேக விடணும். வேக விடலைன்னா டேஸ்ட் தராது. இப்போ இந்த முட்டையை போட்டுடலாம். இதோட ரசம் வச்சா நல்லாயிருக்கும். நாட்டுக்கோழி வச்சாலே நாங்கள் ரசம் வச்சுருவோம், அதனால் ரசம் வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா கோழி வெந்துருச்சு. முட்டையும் பாருங்கள் அப்படியே கலையாமல் இருக்குது பார்த்தீங்களா, அதனால தான் லாஸ்ட்டில் போடணும். இப்போ தேங்காய் அரைச்சி தேங்காய் விழுதை போட்டுக்கோங்க. தேங்காய் வந்து எப்பொழுதுமே கொஞ்சமாக போட்டுக்கோங்க. நாட்டுக்கோழி குழம்புக்கு கொஞ்சமாக போட்டால் தான் டேஸ்ட் தருங்க. அதனால் நல்லா எண்ணெய் திரண்டு வந்துருச்சு பார்த்தீங்களா. இப்போ கொத்தமல்லி போட்டு இறக்குனா நாட்டுக்கோழி குழம்பு ரெடி. சாதத்தோட, சுடு சாதத்தோட நாட்டுக்கோழி குழம்பை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு உங்கள் கமெண்ட்ஸை கொடுங்க. மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸை கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எங்களுக்கு பசி வந்துருச்சு, ஸோ நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எங்களுக்கு கொடுங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.